இந்த நல்லதொரு காலை நேரத்திலே சத்தியவசன நிகழ்ச்சியோடு கூட இணைந்திருக்கிறதான உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கங்கள். நீங்கள் ரொம்ப விசேஷித்தமான நபர்கள். காரணம், வானத்தை பூமியும் படைத்த தேவன் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை அவரோடு கூட இந்த பயணத்தை ஓட அழைத்திருக்கிறார். எனவே இந்த காலை நேரத்திலே நாங்கள் ஒரு காரியத்தை நோக்கி பார்க்க போகிறோம். இதற்கு முன்பதாக நீங்கள் பல செய்திகள் கேட்டிருப்பீர்கள். நான் சீஷத்துவத்தை குறித்தெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். சீடனாய் வாழ தேவனாலே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவை பின்பற்றி அவர் கற்றுக் கொடுத்த காரியங்களை பின்பற்றி அதன்படி வாழ நாங்கள் அழைக்கப்பட்ட ஒரு ஜனக்கூட்டமாய் இருக்கிறோம். சீஷத்துவ வாழ்க்கை இயேசுவோடு பயணிக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அவருடைய மனதில் அமர்ந்து இயேசு உலகை காண்கிற விதத்திலே நாமும் உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பு நமக்கு இருக்கிறது. வேதாகமத்திலே இப்படியான ஒரு வார்த்தை கூறப்படுகிறது. இந்த காரியத்தை உங்களுக்கு இந்த நாளிலே ஞாபகப்படுத்தவும் அதற்குள்ளாக எங்களுடைய வாழ்க்கை போக வேண்டும் என்று ஒரு காரியத்தை உங்களுக்கு நினைப்பூட்ட நான் விரும்புகிறேன். அதாவது லூக்கா பதினாலாவது அதிகாரத்திலே முப்பத்தி மூன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்கிறது, அப்படியே உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவைகளை எல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீஷனாக இருக்க மாட்டான். இந்த வார்த்தையானது எந்த ஒரு தவறான ஒரு உதாரணத்தை நாங்கள் எடுத்துவிடக்கூடாது. அதாவது எனக்கு உண்டான எல்லாம் என்று சொல்கிறது, எனக்கு இருக்கிற பெற்றோர், பிள்ளைகள், மனைவி, கணவன், எனக்கு இருக்கிற சொத்து, எப்படியா எல்லாவற்றையும் வெறுத்து விடுவதை குறித்து இது சொல்லவில்லை. அதாவது நான் ரட்சிக்கப்பட்டதின் பின்பதாக எனக்கு இருந்த சுயத்தை நான் என்னுடைய பாவ சிந்தனையிலே நான் தேவனுக்கு விரோதமாக என் சுய தீர்மானத்திலே நான் வாழ்ந்து தீர்மானித்து என்னை நான் பார்த்து கொண்ட என்னுடைய சுயத்தை முன்னுரிமையாக கொண்டிருந்த அதை தவிர்த்து, எனக்கு உண்டானவைகளை தவிர்த்து, என் எண்ணங்களை தவிர்த்து தேவனை முன்னிறுத்தி தேவ திட்டம், தேவ சித்தம், தேவ ராஜ்யத்துக்குள் நான் சகலவற்றையும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து கிறிஸ்து இயேசுவை பின்பற்றி போகிறதான வாழ்க்கை முறையைத்தான் தேவன் இந்த இடத்துல கூறி அழைக்கிறார் சீடனாக மாறும்படியாக. எனவே எங்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. சுயத்தை விட வேண்டும். நாங்கள் எங்களுடைய சுயம் மாற வேண்டும். எங்கள் சுயம் மாறி நாங்கள் நித்தியத்தை நோக்கி வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு இந்த காரியத்திலே அநேக சவால்கள் நமக்கு காணப்படுகிறது. நாம் அநேக நேரங்களில் எங்களுடைய சுயத்தை சார்ந்து வாழ ஒரு சவால்களுக்குள் போகிறதுனாலே நாங்கள் சில நேரங்களில் மற்றவர்களை மறந்து விடுகிறோம், தேவனுடைய திட்டத்தை மறந்து விடுகிறோம், எங்களுடைய உணர்ச்சிகள் எங்களுக்கு நன்மையாய் தோன்றுகிறதிலே சில அநேக இடங்களில் நாங்கள் விழுந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்தில் நீங்கள் அப்படியான ஒரு உணர்வுகளே இருப்பீர்களானால் நீங்கள் ஆண்டவரோடு ஒப்புரவாகும்படியாக உங்களை அழைக்கிறேன். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை தொடர்ந்து ஓடுவதற்கு உங்களுக்கு இந்த நாளிலே இந்த காரியம் உதவியாய் இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். எனவே சுயத்தை வெறுத்து தேவனுக்காக, தேவ சித்தத்துக்காக நம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய சுயம் அநேக இடங்களில் பயங்கரமானது. எங்களுடைய சுயம் மிகவும் பயங்கர. காரணம், அது தேவனுடைய திட்டத்தை, தேவன் விரும்புகிறதை செய்ய விடாமல் எங்களை திருப்புகிறது ஒரு காரியமாக இருக்கிறது. தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்ய வைக்கிறதான ஒரு மனிதனாக எங்களை அது மாற்றிவிடும். அதைத்தான் விரும்புகிறார் ஆண்டவர். எனவே தான் சுயத்தை விட்டு நித்திய வெளிச்சத்தை பார்த்து நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே சீஷனாக நாம் வாழ அழைக்கப்பட்ட நேரத்திலே உண்மையான ஒரு சீடனாக வாழ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய நம்பிக்கை இருக்க வேண்டும் எங்களுடைய தேவனுடைய பரம ராஜ்யத்தை குறித்து. எபிரேயர் புத்தகம் பதினோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தையிலே நாங்கள் பார்த்தோமானால், விசுவாச வீரர்கள் அங்கே அறிக்கையிடுகிறார்கள், நாங்கள் வாழுகிறதோ தற்காலிகமான ஒரு இடம், எங்களுக்கென்று ஒரு இடம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதை நோக்கி நாங்கள் பார்த்து அந்த இடத்துக்கு நாங்கள் போக முற்படுகிறோம் என்று. இப்படியாக நாங்கள் உங்களுக்கு சொல்லி இதை விளக்கப்படுத்தலாம். நாங்கள் பெற்றுக்கொள்ள அரிதான ஒரு காரியத்தை, நாங்கள் ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த குடும்ப அங்கத்துவத்திலே நாங்கள் ஒரு உறுப்பினராய் மாறியிருக்கிறோம். எனவே இதை எங்களால் எங்கள் சொந்த முயற்சியினாலே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத இருந்த அரிதான ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்துக்கூடாக, அவருடைய தியாகத்துக்கூடாக, அவருடைய உயிர்த்தெழுதலுக்கூடாக, அதை விசுவாசத்தினூடாக எங்களுக்குள் தெரியும் எங்கள் வாழ்க்கை மாறின விதம், நாங்கள் மறுபடியும் எப்படியாக நாங்கள் தேவனுக்குள் பிறந்தோம், என்ன காரியம் எங்களுக்குள் நடந்தது என்று. பிரியமானவர்களே, எனவே அன்று நாள் முதல் அந்த நாளிலிருந்து எங்களுடைய நோக்கம் பரமதேசமாய் மாறிவிட்டது. எங்களுடைய இலக்கு தேவனுடைய ராஜ்யமாய் மாறியிருக்கிறது. இப்படியான ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சாதாரணமாக எங்கேயாவது ஒரு எங்களுடைய சொந்த இடம் ஒரு இடத்துல இருக்க, எங்களுடைய சொந்த வீடு சொந்த நகரம் ஒரு இடத்துல இருக்க, தற்காலிகமாக ஒரு ரெண்டு மூன்று வருடத்துக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு தங்க சென்று இருந்தோமானால், எங்களுக்கு அந்த இடத்திலே தங்குவதற்கு நாங்கள் ரெண்டு மூன்று வருடத்துக்கு வாடகைக்கு சென்ற இடத்துக்கு தங்க எங்களுக்கு அநேக தேவைகள் இருக்கும். எனவே அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் வாங்குவோம். அந்த அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை நாங்கள் சேமித்து வைப்போம். ஆனால் எங்களுடைய நினைவுகள் எப்பொழுதுமே ஒரு காரியம் இருக்குது, எனக்கென்று ஒரு சொந்த வீடு இருக்கிறது, எனக்கென்று ஒரு நகரம் இருக்கிறது, எனக்கென்று ஒரு இடம் இருக்கிறது, நான் இங்கு ஒரு ரெண்டு மூன்று ஒரு தற்காலிக காலத்துக்கு வாழ வந்தேன். எனவே நாங்கள் எந்த ஒரு பொருட்களை வாங்கினாலும் எதை செய்ய போனாலும் அந்த சொந்த இடத்தை ஞாபகத்தில் கொண்டு இதை எவ்வளவு காலம் பாவிக்கலாம், இதை எப்படியாக வைத்திருக்கலாம், என்ன மாதிரி செய்யலாம் என்ற எண்ணத்தோடு கூட சகலவற்றையும் நாங்கள் செய்ய ஆரம்பிப்போம். பிரியமானவர்களே, இப்படியாகத்தான் இந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியிலே எங்களுக்கு இருக்கிறதான கடமைகளை கைவிடுவதை நான் குறிக்கவில்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேவன் கொடுத்த வாழ்க்கையிலே எங்களுக்கு இருக்கிறதான பொறுப்புகளை நிறைவேற்றி நாங்கள் ஒரு நல்ல சீடனாக வாழ வேண்டும், செயல்பட வேண்டும். ஆனால் நாங்கள் இதிலே லகித்து தங்கிவிடக் கூடாது. நாங்கள் தேவனை மறந்துவிடக்கூடாது. எங்களுக்கு இருக்கிறதான அந்த பரம தேசத்தை நோக்கி இந்த காரியங்களை பார்க்கலும் அவர் சித்தத்தை செய்கிற, அவர் சித்தத்தை நாடுகிற ஒரு சீடனாக வாழ வேண்டும். எனவே அநேக இடங்களிலே நாங்கள் தேவனுக்காக எங்களுடைய சுயங்களை வெறுத்து அவருக்காக வாழ வேண்டிய ஒரு எண்ணம் உடையவர்களாக நாங்கள் இருக்கிறோம். இந்த நாட்களிலே நாங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை நினைவு கூறுகிறோம். இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்காக சிலுவைக்கு சென்றதின் நோக்கத்தையும் அவர் உயிர்த்தெழுதலையும் அந்த காரியத்தை நாங்கள் நினைவு கூர்ந்திருக்கிறோம். இது ஒரு காலத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்டது அல்ல. ஒரு முப்பது நாற்பது நாளுக்கோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் யோசித்து செயல்பட அப்படியான ஒரு காரியத்தை தேவன் விரும்புகிறது இல்லை. பிரியமானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து அனுதினமும் அனுதினமும் சீடனாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த காரியத்தை நாங்கள் அனுதினம் நினைவு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் வெறுமனே குறிப்பிட்ட நாட்களுக்காக அதை நினைவு கூர்ந்து எங்களுக்குள் நடக்க வேண்டிய மாற்றங்களை நாங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்தாமல் போய்விட்டோமானால் நாங்கள் என்னத்தை செய்து என்ன பலன் உண்டு? இயேசு கிறிஸ்து நமக்காக இதற்காகவா செய்தார் என்ற ஒரு கேள்விக்குறி நமக்குள் வந்துவிடுமே. எனவே சுயத்தை நாங்கள் வெறுக்க தயாராக இருக்கிறோமா? மற்றவர்களை நாங்கள் நேசிக்க ஆயத்தமாக இருக்கிறோமா? எங்களுடைய வாழ்க்கையிலே எங்கள் எண்ணங்களை தவிர்த்து தேவனுடைய சித்தம் என்ன என்பதை ஆராய்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு அவருக்காக நாங்கள் வாழ ஆயத்தப்பட்டு விட்டோமா? நாம் சுயத்தை விட வேண்டுமானால் நித்தியத்துக்குரிய எண்ணமுடையவர்களாக வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே எங்களுடைய இலக்கு நித்தியத்தை நோக்கி இருக்கிற நேரத்திலே இந்த பூமியிலே நாங்கள் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை நாங்கள் செய்ய அழைக்கப்பட்டதை நாங்கள் புரிந்து கொள்வோம். தேவனுக்காக நாங்கள் எதை விட்டு கொடுக்க வேண்டிய இருக்கிறதோ அதை விட்டு கொடுக்கிற தன்மை ஆண்டவர் எங்களுக்குள் கொடுப்பார். எனவே அதிலே தான் இருக்கிறது கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்து உயிர் தெழுந்ததின் அதன் விலை மதிக்க முடியாது என்பதை நாங்கள் வாழ்ந்து காட்டப் போகிறோம். அவர் நமக்கு நமக்காக செய்த இந்த காரியம் நம்ம அவருக்காக வாழ்ந்து சீடனாக வாழ்ந்து நம்முடைய சுயத்தை விட்டு தேவ திட்டத்துக்காக வாழ்ந்து தேவ சித்தத்தை செய்து முடித்து நாங்கள் இறுதியிலே எங்களுடைய நித்திய வெளிச்சத்துக்குள் நாங்கள் போக ஆயத்தமாக இருக்க வேண்டும்.